வணக்கம். Blue Debate உங்களுக்கான ஊடகம். நான் மாலின். இந்த இந்த காணொலி எதுக்குன்னா, கேபியு பாலான்ட்டு ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்து கலக்கப்போவது யாருன்ற விஜய் டிவி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு ஈவெண்ட்டு நிகழ்ச்சிகளில் தொகுப்பாளராக தன்னை அறிமுகப்படுத்தி மெல்ல மெல்ல உயர்ந்து இன்றைக்கு ஒரு திரைப்படத்தில் நடித்து, காந்தி கண்ணாடியில் திரைப்படம் நடித்து ஒரு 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 பத்தாண்டு காலம் இந்த வாழ்க்கையை சினிமா, டிவி, சீரியல் இது போன்ற வாழ்க்கையில் தொடர்ந்து பயணித்த ஒரு தம்பி தான் கேபியு பாலா. அவர் இன்றைக்கு அன்றாட தன்னுடைய வருமானத்தில் ஒரு தொகையை உழைக்கின்ற மக்களுக்கு, மிகவும் சிரமத்தில் வறுமையில் வாடுற மக்களுக்கு அவருடைய உழைப்பை உயர்த்தும் விதமாக, தொழிலை உயர்த்தும் விதமாக சில தொண்டுகள் செஞ்சிட்டு இருக்கார். அப்படி அவர் செஞ்ச தொண்டுகள் பார்த்தீங்கன்னா, ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தாரு, ஒரு தம்பிக்கு டிவிஎஸ் எக்ஸல் வாங்கி கொடுத்துருக்காரு, ஒரு ஐயாவுக்கு இஸ்திரி பெட்டி அயன் பாக்ஸ் வாங்கி கொடுத்துருக்காரு, எத்தனையோ குழந்தைகளை படிக்க வச்சுட்டு இருக்காரு, படிக்கிறதுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்காரு. ஆனால் இந்த ஒரு மூன்று நாட்களாக சமூக ஊடக இணையத்தில் யூடியூப்லலாம் வந்து அவரை பற்றியான சில அவதூறுகள் இருக்குல்ல, அதுதான் நம்மளை வந்து ப்ளூ டிபேட்டை பேச வைக்குது. என்ன அவதூறுனா, வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்து ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி அப்படின்ட்டு பெரும் நி நிறுவனங்கள் வச்சுக்கிட்டு அதிகாரத்தை பயன்படுத்தி சொத்து சேர்த்த அரசியல்வாதிகள், முதலாளிகளை முதலாளிகள் எல்லாரும் செய்ய முடியாத ஒரு வேலையை தம்பி பாலா செஞ்சிருக்காரு. மற்றவங்க உதவுறத பெரும் பணக்காரர்கள், பெரும் நிலச்சுவார்ந்தார்கள், ஒரு அடுத்த தன்னுடைய பண்ணையிலேயோ தன்னுடைய தொழில் நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு சின்ன உதவி கூட செய்ய முடியாத முதலாளிகள்லாம் இருக்காங்க. ஆனால் தான் வருமானத்தில், தான் உழைத்த வருமானத்தில் ஒரு பங்கு உழைக்கின்ற மக்களுக்கு, படிக்கிற குழந்தைகளுக்கு கொடுக்கிறத மிக மோசமாக கேவலமாக இணையத்தில் வச்சுக்கிட்டு இந்த வாயை வாடகைக்கு விடும் நபர்கள் பேசுகிறது ஏற்றுக்கொள்ள முடியல. ஏன்னா நாம் பேசுகிற யாருனாச்சும் வந்து முதல் அடுத்தவங்களுக்கு டீ வாங்கி தருவான்னு பே பார்க்கணும். யாராவது பேசுகிறவங்க, பாலா விமர்சனம் பண்ணி பேசுகிறவங்க, நாம் அந்த சேனலில் பேசும்போது நமக்கு என்ன செய்வாங்கன்னு இருக்குல்ல, நமக்கு காசு கொடுத்து பேச வைக்கிறாங்களா, இல்லை வேறு மாதிரி நம்மளை பேச வைக்கிறாங்களான்னு இருக்குல்ல, இதை பார்க்கணும். ஆனால் ஒரு ஒரு நபரை குற்றச்சாட்டு சொல்லும்போது நாம் எப்படிப்பட்ட சூழலில் இருக்குன்னு பார்க்கணும். இதையும் புரிஞ்சுக்கணும். போகிற போக்கில் ஒரு நபர் வந்து ஒரு மருத்துவமனை கட்டுறாரு. நீங்கள் பாலா அவர் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பார், நான் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கியிருந்தாலோ லட்சரியான ஒரு கார் வாங்கியிருந்தால் கூட என்னை பற்றி பேசியிருக்க மாட்டீங்க, நான் ஒரு மருத்துவமனை கட்டுவது தான் நீங்கள் பேசுகிறீங்க. அது மருத்துவமனை கட்டுவது தப்பா? சரி, அவருக்கு வர வருமானங்கள் இல்லை ஏதோ ஒரு நண்பர்கள் உதவி கூட செய்வாங்க, அது உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் தான் முன்னாடி சொன்னதான், பெரிய முதலாளிகள் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்து பல்லாயிரம் கோடி வச்சுருக்கான். ஆனால் ஏழை மக்களுக்கு உதவி செய்கிறதுக்கு அவனுக்காக கை விளங்கி உதவி செய்ய மாட்டான். நான் நம்ம ஊரில் சொல்லுவாங்க, பீச்சாங்கையில் கூட பருக்கை போட மாட்டான் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. ரெண்டாவது, நான் அடிக்கடி சொல்லுவேன், பீயில் மலத்தில் அரிசி பொறுக்குவாங்க சில பேர். நான் சொல்லுவேன், மலத்தில் அரிசி பொறுக்குவாங்க, கஞ்சன் கஞ்ச கஞ்சத்தனமாக இருக்கிறது மலத்தில் கூட அரிசி பொறுக்குவான் சில பேர் அப்படின்னு. ஆனால் அப்படிலாம் இருக்கிற மனிதர்கள் மத்தியில் ஒரு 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 தம்பி தன்னுடைய உழைப்பில் வர வருமானத்தை மற்றவங்களுக்கு உதவி செய்வதை கேலி கிண்டல் அவமானப்படுத்துவது, அவனை என்ன சொல்கிறது, பிள்ளையோட ரேஞ்சுக்கு பேசுகிறது, சர்வதேச தீவிரவாதியை ரேஞ்சுக்கு கொண்டு போகிறது, அவனுக்கு அந்த நாட்டில் வருது இந்த நாட்டில் வருது ஆப்கானிஸ்தான் எல்லாத்துக்குமே வருமானத்திற்கு வரம்புக்கு உட்பட்டு தான் செய்வாங்க. அவருக்கு எல்லாமே டேட்டா இருக்கும், அவர் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கும், இல்லை அவருக்கு ஈவெண்ட் நடத்துகிறவங்க நிகழ்ச்சி நடத்துகிறவங்க கொடுக்குற பணம் வந்து எவ்வளோன்னு தெரியும். அதை வருமான வரித்துறை கணக்காட்ட போது அவர் ரைடு பண்ணால் அவர் வந்து விசாரணைக்கு போனால் அதுக்கு பதில் சொல்லிட்டு போகிறாரு. உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒன்று நீ உதவி செய், இல்லை உதவி செய்கிறவனை அசிங்கப்படுத்தாத, அவமானப்படுத்தாத. ஏன்னா வந்துட்டு இப்போ இந்த சோசியல் மீடியா இணைய யூடியூப்லாம் வந்தன, எதனாச்சும் பேசுகிறங்காட்டி பேசுறது அதுதான் வருத்தமாக இருக்குது. சமூகத்துக்கு மக்களுக்கு பயனுள்ளதாக பேசுங்க. நாம் பேசுகிறதுனால பத்து பேர் ஒரு மாறுதலுக்கு உட்படணும், ஒரு ஐம்பது பேர் அதை ஃபாலோ பண்ணணும், ஒரு நூறு பேர் அதுக்காக மாற்றத்துக்காக போராடணும், உதவி செய்யணும். அந்த மாதிரி பேசுங்க, மோட்டிவேட் பண்ணி பேசுங்க, ஒருத்தனை வந்து உற்சாகப்படுத்தி பேசுங்க. அடுத்தவங்க அதை செய்கிற, நம்ம செய்கிற பேச்சினால் செய்கிற வேலைகள்னால அதை இன்னொருத்தவங்க செய்யணும். அப்படி தான் உருவாகணும், அப்படி தான் உருவாக்கணும். அதுதான் சரியாக இருக்கும். ஆனால் போகிற போக்கில் உதவி செய்கிற நபர்களை அவமானப்படுத்துவது, அவர்களை அசிங்கப்படுத்துவது, அவர்களை கேரக்டர் அசிங்கப்படுத்துவது, இதெல்லாம் வந்து மோசமான அருவருப்பான நடவடிக்கை. அதுவும் இந்த சமூக ஊடகங்கள் பெருத்தனால் இப்படிப்பட்ட செய்தியெல்லாம் பார்க்க வேண்டிய சூழலில் இருக்கும். விஞ்ஞான வளர்ச்சி, அறிவியல் வளர்ச்சி என்பது மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும். விஞ்ஞான வளர்ச்சி, அறிவியல் வளர்ச்சி என்பது மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும். மக்களுக்கு கேடு விளைவிக்கிறத சொல்லக்கூடாது. ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு என்பது மக்களுக்கு நல்வழிப்படுத்துறதுக்கு தான். அதில் கெட்டதும் வரும், நல்லதும் வரும். நல்லதை மட்டும் எடுத்து மக்களுக்கு பயனுள்ளதை கொடுப்போம். ஏன் கெட்டதை நாமும் பேசி அதை கொண்டு போய் மக்களை சேர்க்க வேணும்? ஆகையால் கேபி பாலா போன்ற தம்பிகள் இன்னும் நிறையா பேர் உதவி செய்கின்ற மனப்பான்மையோட வளரணும். அப்படிப்பட்ட நபர்களை ஊக்குவிக்கணும். அதுக்கு தான் இந்த காணொலி. அதனால் தனிநபர் விமர்சனம், அவதூறுகளை பரப்பி உதவி செய்கின்ற நபர்களை கொச்சப்படுத்தாதீங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு காணொலி சந்திப்போம்.